பணக்காரர்கள் ஆவதற்கான 21 அறிகுறிகள் என்ன என்பதை பார்க்கலாமா? வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு மனிதனுக்கு பணம் குவிய போகுதுன்னா இயற்கையிலிருந்து சில சின்னங்களை கிடைக்க ஆரம்பிக்கும். அவன் பணக்காரராக மாறுவதற்கு முன்பாக இந்த 21 நல்ல சின்னங்கள் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறது தான். இந்த சின்னங்கள் ஒருபோதும் அட்டென்ஷனில் எடுக்காம விட்டுடாதீங்க. ஏன்னா இது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றமும் சந்தோஷமான முன்னேற்றமும் வரப்போகுதுன்னு சொல்கிறது. அந்த நேரம் மகாலட்சுமியும் உங்கள் வீடு தேடி வரப்போகிறாங்கன்னு இந்த அறிகுறிகள் உங்களுக்கு உணர்த்தும். ஒன்றாவதாக கையில் அரிப்பு ஏற்படுவது. ஜோதிட நம்பிக்கையின்படி ஆண்களுக்கு வலது கையும் பெண்களுக்கு இடது கையிலும் அரிப்பு என்றால் அது ஒரு நல்ல சிக்னல்னு சொல்லப்படுது. இதன் அர்த்தம் பணம் குறைச்சல் தொடர்பான பிரச்சனைகள் தீரப்போகிறது. உடன் உங்கள் ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸும் வலுப்பட போகுது. இரண்டாவதாக சங்கு ஒலி கேட்பது. காலையில் கண் விழிச்ச உடனே சங்கு ஒலி கேட்டால் அது வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரப்போவதற்கான அறிகுறி. இந்த சிக்னல் சொல்றது உங்க கஷ்டமான காலம் இப்போ நல்ல காலமாக மாறப்போகுது. கூடவே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மூன்றாவதாக கருந்தேனிகள் வருவது. உங்க வீட்டுக்குள்ள யாரும் எதிர்பார்க்காம கருந்தேனிகள் லைன்ல வந்து சாப்பாடு பொருட்கள் மேலே ஏற ஆரம்பிச்சதுன்னா அதுல பெரிய அர்த்தம் இருக்கு. அது மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னு அர்த்தம். இது வீட்டில் பணம் வரப்போவதற்கான நிச்சயமான அறிகுறி. நான்காவதாக பசு வாசலுக்கு வருவது. காலையில் நம் வீட்டு வாசலில் ஒரு பசு வந்தா அதை கடவுளின் ஆசிர்வாதம்னு எடுத்துக்கிடணும். அந்த பசுவுக்கு ஒரு ரொட்டி இல்லைன்னா கீரை மாதிரியான சாப்பாடு கொடுத்து அனுப்பணும். இது மகாலட்சுமி நேரா உங்க வாசலுக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். ஐந்தாவது துளசி செடி. துளசி செடி பசுமையாக வளர்வது. உங்கள் வீட்டில் துளசி செடி நிறைய கிளைகளுடன் பசுமையாக இருக்குதுன்னா அது சந்தோஷம், selvam, செழிப்பு உங்க வீட்டுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆறாவதா வீட்டு துடைப்பம். வீட்டு துடைப்பத்திற்கும் மகாலட்சுமிக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்குமாம். காலையில் யாராவது துடைப்பம் போடுறத பார்த்தா நீங்க சீக்கிரமா பணக்காரரா மாற போறீங்க. நாள்தோறும் தொடர்ந்து 5 நாட்கள் யாராவது துடைப்பம் போடுறத பார்த்தீங்களான்னா எல்லா துன்பங்களும் அகலப்போகுது. ஏழாவதாக சில்லறை பணம் கிடைப்பது. காலையில் வீட்டு வெளியில் சில்லறை பணம் கிடைத்தால் அது பணம் வரப்போவதற்கான அர்த்தம். அதேபோல் நீங்கள் உடை மாற்றும் போதோ அல்லது அகற்றும் போதோ பாக்கெட்டிலிருந்து பணம் விழுந்தாலும் அது கூட பணம் வருகையை சொல்றது. இதுதான் பணம் வருகைக்கான அர்த்தம்.
எட்டாவதாக வீட்டு வாசலில் கற்றாழை செடி வளர்வது. உங்கள் வீட்டின் முக்கிய வாசலுக்கு வெளியில்தான் நீல கற்றாழை செடி வளர ஆரம்பிச்சா அது உங்கள் வாழ்க்கையில் பணம் சேரும் நிகழ்ச்சியை குறிக்கிறது. அதுவே அந்த கற்றாழை செடி வளர்ந்து அதில் ஆண்டிற்கு ஒரு முறை பூ பூக்கும். அந்த பூ பூக்கும்போது வீட்டில் கட்டாயமாக ஒரு சுப நிகழ்ச்சி, பணவரவு நடக்கும் என்பது நம்பிக்கை. ஒன்பதாவது, பூனையை பற்றி. உங்கள் வீட்டில் பூனை குட்டிகள் பெற்றால் அது ஒரு நல்ல அறிகுறி. அதே நேரம் மாடியில் ஏதாவது விலையுயர்ந்த பொருட்கள் விழுந்தாலோ, பறவைகள் உங்கள் வீட்டு மாடியில் விலைமிக்க பொருட்களை வீசினாலோ அதுவும் பணவரவுக்கான சின்னம்தான். பத்தாவது, வீட்டில் ஒரே இடத்தில் 3 பல்லிகள். அதாவது வீட்டில் ஒரே இடத்தில் 3 பல்லிகள் தெரியுதுன்னா அது மகாலட்சுமி வரப்போவதற்கான ஒரு முக்கியமான சின்னம். ஒரு பல்லி இன்னொன்றின் பின் தொடர, அதே மாதிரி அதற்கு பின் இன்னொன்றும் இப்படி வந்தால் அது வீட்டிற்கு பணவரவுக்கான நல்ல வளர்ச்சிக்கான அறிகுறிதான். தீபாவளி கிழமை துளசி செடியில் பல்லி காட்சிப்பட்டால் அது மிகவும் அதிர்ஷ்டம்னு சொல்லப்படுது. 11வது, காலையில் கரும்பு காண்பது. காலையில் திடீரென கரும்பு பார்ப்பதாக இருந்தால் அது உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் நேரடியான சின்னம். அல்லது உங்கள் கனவில் கரும்பை பார்த்தால் அதுவும் உங்கள் வாழ்க்கையின் வளர்ச்சிக்கான அறிகுறி. 12வதாக ஆந்தை பறவை காட்சி. மகாலட்சுமி அம்மாவின் வாகனமாக கருதப்படும் ஆந்தை பறவை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் ரொம்ப நாளாகவே பார்க்குறீங்கன்னா அது உங்கள் வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி வர்றதுக்கான அர்த்தம். உங்கள் வீட்டில் அருகிலேயோ அல்லது மரத்திலேயோ திடீரென ஆந்தை பறவையை நீங்கள் கண்டால் அது உங்கள் வீட்டிற்கு மகாலட்சுமி வருவதற்கான அறிகுறி. இதோட உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக நிறைய பணவரவு நடக்க போகுது. 13வதா கனவில் நிறமுள்ள பூக்கள் அல்ல கோயில்கள். கனவுல மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பூக்கள் தெரியுதுன்னா அது selvam வரப்போவதற்கான அறிகுறி. அதே மாதிரி கனவுல கோயிலோ தேவஸ்தானமோ தெரிஞ்சா அது செல்வமும் ஆன்மீக முன்னேற்றமும் சேர்ந்து வருது என்கிற அர்த்தம். ஒரு பெண் சிவப்பு நிற கலரில் உடை அணிந்து இருந்து கனவில் வந்ததை பார்த்தீர்களானால் அது மகாலட்சுமி தேவியே உங்கள் வீட்டிற்கு வருவதற்கான அறிகுறியாகும். கனவில் உயரத்திற்கு ஏறுகிறீர்களா? அது உங்கள் முன்னேற்றத்திற்கான நேரடியான அறிகுறி. 14வதா வழியில் ஒரு நாய் சாப்பாடு கொண்டு போனதை காண்பது. நீங்கள் வேற ஏதாவது வேலைக்காக வெளியில் போகிறப்ப ஒரு நாய் வாயில் ரொட்டி இல்லை சைவ உணவு சாப்பாடு எடுத்துட்டு போகிறத பார்த்தீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரப்போவதற்கான ஒரு சின்ன அறிகுறி. 15. பிரம்ம முகூர்த்தத்தில் குளிப்பது. மகாலட்சுமி அம்மாவின் உங்கள் மேல் இருக்கும்போது நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தானாகவே கண் விழிக்க ஆரம்பிப்பீங்க. அதாவது காலையில் 3 மணி முதல் 5 மணி இடையிலான நேரம். இப்படி நடந்தால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள சிரமங்கள் மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்கிறது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விழிப்பது உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காகவும் உங்களை பணக்காரர் ஆக்குவதற்காகவும் மிகப்பெரிய அறிகுறி. 16வதாக கனவில் கிளி பறவை. உங்கள் கனவில் ஒரு கிளியை கண்டால் அதை ஒரு நல்ல அறிகுறியாக கருத வேண்டும். உங்கள் கனவில் ஒரு கிளியை பார்ப்பது என்பது உங்கள் நிதி பிரச்சனைகள் விரைவில் தீர்க்கப்படும் என்பதையும் லட்சுமி தேவி உங்கள் மீது தனது ஆசிர்வாதங்களை பொழிவார் என்பதையும் குறிக்கிறது. உங்களுக்கு விரைவில் எங்கிருந்தோ பணம் வரும். 17வது கனவில் சில விலங்குகள் அல்லது பொருட்கள். கனவில் துடைப்பம், ஆந்தை, யானை, மயில், சங்கு, வாழை இல்லைன்னா பல்லி ஆகியவைகளில் ஏதாவது ஒன்று தெரியுதுன்னா நீங்கள் பணக்காரராக மாறும் கனவு சீக்கிரமாக உண்மையாக போகிறது. 18வது சங்கு ஒலி மற்றும் நாயின் காட்சி. காலையில் தூக்கம் கலைந்த உடனே சங்கு ஒலி கேட்டால் அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல காலம் வரப்போகுதுன்னு ஒரு நல்ல சிக்னல். அதே போல் வீட்டு வாசலில் கடக்கும்போது ஒரு நாய் வாயில் சாப்பாடு இல்லை ரொட்டி எடுத்துகிட்டு போகிறத பார்த்தா அது உங்கள் பணவரவுக்கான அறிகுறி. 19வதா திருநங்கைகள் காட்சி. ஒரு நல்ல விஷயத்துக்காக போகிறப்ப உங்கள் வழியில் திருநங்கரை ஒருத்தரை பார்த்தீங்களா அது ஒரு நல்ல அறிகுறி. அவங்களுக்கு பணம் கொடுத்தீங்களா அதுவும் நல்லது. அவர்கள் உங்களுக்கு திரும்ப பணம் கொடுத்தாங்கன்னா அந்த பணத்தை பத்திரமாக பாதுகாத்து வச்சுக்கிடணும். அது பண விருத்திக்காக வழிகாட்டும். 20தாக கூரையின் மேல் காக்காவின் குரல். வீட்டில் கூரையில் மேலே காக்கா கரைவதும் ஒரு மங்களகரமான அறிகுறியாகும். இது நடந்தால் உங்கள் selvam அதிகரிக்கக்கூடும். 21வது பூஜைக்காக வைத்துள்ள தேங்காயை பார்த்தல். காலையில் தூக்கத்திலிருந்து எழுந்து வந்தவுடனே பூஜைக்காக வைத்திருக்கும் தேங்காயை பார்த்தா அதாவது உங்கள் மேல் மகாலட்சுமியின் ஆசிர்வாதம் விரைவில் வரப்போகுது. இது எல்லாமே பொதுவான நம்பிக்கைகளின் அடிப்படையில் சொல்லப்படுபவை.
இதை பியூரா பாசிட்டிவான நம்பிக்கையோட அனுபவத்தோட பார்க்கணும். எல்லாம் உங்கள் நம்பிக்கை மற்றும் அனுபவத்திற்கு ஏற்ப முயற்சிக்க வேண்டிய விஷயங்கள் தான். இந்து மதத்தில் மகாலட்சுமி தன்னை செல்வ வளத்தோடு கூடிய தேவியாகவே சொல்லி இருக்காங்க. யார் மேலே அவங்க கிருபை இருக்கிறதோ அந்த வீட்டில் ஒரு காலத்திலும் பணக்காசு குறைச்சல் இருக்காது. மகாலட்சுமியை மகிழ்ச்சிப்படுத்த நினைச்சு மக்கள் வீட்டில் பலவிதமான முயற்சிகளை செய்வது வழக்கமாக இருக்குது. அப்படி மகாலட்சுமி தாய் இருக்கிற வீட்டில் சில நல்ல சின்னங்கள், அறிகுறிகள் தெரியும். இது தொடர்பாக நாங்கள் எந்தவித உரிமை கோரலையும் முன்வைக்கவில்லை. ஆன்மீக நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் நிச்சயமாக லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அறிகுறிகள், சின்னங்கள் ஏதாவது கண்டிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.